கடகம்,
ஓம் விக்னேஸ்வராய நமஹ. மம குலதேவதாமுனியப்ப சுவாமியே நமஹ. பேரன்பு மிக்க 360 டிவி சேனலிற்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். ஆட்சி பெறப்போகும் சந்திர பகவானாலும் தனஸ்தானத்தில் அமரக்கூடிய சந்திர பகவானாலும் தனபாக்கிய யோகங்களை நிறைய அனுபவிக்கக்கூடிய யோகம் பெற்ற கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருடம் ஆனி மாதம் 23ஆம் தேதி முதல் 29ஆம் தேதி வரை, அதாவது 7/7/2024 முதல் 13/7/2024 வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல கிரக அமைப்புகள். அதன்படி கடகராசி என்பதே உங்கள் ராசியிலே புத பகவானும் சுக்கிர பகவானும் இணைந்து அமர்ந்திருக்கிறார்கள். மூன்றாம் இடத்திலே கேது பகவானும், அட்டமஸ்தானத்திலே ஆட்சி பெற்ற சனி பகவானும், பாக்கியஸ்தானத்தில் ராகு பகவானும், பத்திலே செவ்வாய் பகவானும் புதன்கிழமை வர புதன் வியாழக்கிழமையிலேருந்து 11ஆம் லாபஸ்தானத்துக்கு வந்துடுவார். 11ஆம் இடத்திலே குரு பகவானும் அவரோடு வியாழக்கிழமை முதல் செவ்வாய் பகவானும் இணைந்து அமர்ந்திருப்பார்கள். 12ஆம் இடத்திலே தனாதிபதியாகிய சூரிய பகவான் அமர்ந்திருக்கின்றார். இதுதான் இந்த வாரத்திற்கான கிரக அமைப்புகள். உங்கள் ராசிநாதனாகிய சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு 1, 2, 3 ஆகிய இடங்களில் இந்த வாரம் முழுவதும் பயணிக்க காத்திருக்கின்றார். கடகராசி என்பதே இந்த வாரத்தில் உங்களுக்கு சந்திராசமமோ வேதையோ இல்லை. அதுதான் உங்களுக்கு இந்த வாரம் பலமான வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால் இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா பொருளாதாரத்தில் ஏற்றம் காணக்கூடிய அளவுக்கு லாபங்கள் உண்டு. அப்போ ஒவ்வொரு நாளும் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த வாரத்தில் துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமை 7/7/2024 திதி வளர்புறை துவிதியை திதியும் பூச நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய சுப முகூர்த்த நாளாக வாரத்தில் துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமைக்கே வருகிறது. அடுத்து திங்கட்கிழமை 8/7/2024 திதி வளர்புறை திருதியை திதியும் ஆயில்ய நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய ஒரு நாளாக வருகிறது. அடுத்து செவ்வாய்க்கிழமை 9/7/2024 திதி சதுர்த்தி திதியும் காலை 9 மணி வரை ஆயில்ய நட்சத்திரமும் அதன் பின்பு மக நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய நாளாக சதுர்த்தி திதியாக செவ்வாய்க்கிழமைக்கு வருகிறது.
அடுத்து புதன்கிழமை 10/7/2024 திதி காலை 9 மணி வரை சதுர்த்தி திதியும் அதன் பின்பு பஞ்சமி திதியும் வருகிறது. பகல் 11:30 மணி வரை மக நட்சத்திரமும் அதன் பின்பு பூர நட்சத்திரமும் வருகிறது. சித்தயோகமும் அமிர்தயோகமும் கூடிய இந்த நாள் சுப முகூர்த்த நன்னாளாக வருகிறது. அப்போ புதன்கிழமை அன்னைக்கு ஒரு முகூர்த்த நாள், இந்த வாரத்தில் ரெண்டாவது சுப முகூர்த்த நாள். அடுத்து வியாழக்கிழமை 11/7/2024 திதி வளர்புறை பஞ்சமி திதி காலை 10 மணி வரை, அதன் பின்பு சஷ்டி திதியும் மதியம் 2 மணி வரை பூர நட்சத்திரமும் அதன் பின்பு உத்தர நட்சத்திரமும் சித்தயோகமும் மரணயோகமும் கூடிய நாளாக அந்த வியாழக்கிழமை அன்னைக்கு வருகிறது. அடுத்து வெள்ளிக்கிழமை 12/7/2024 அன்று திதி பகல் 12 மணி வரை சஷ்டி திதியும் அதன் பின்பு சப்தமி திதியும் வருகிறது. மாலை 4:30 மணி வரை உத்தர நட்சத்திரமும் அதன் பின்பு ஹஸ்த நட்சத்திரமும் வருகிறது. சித்தயோகமும் அமிர்தயோகமும் கூடிய அந்த வெள்ளிக்கிழமை சுபமுகூர்த்த நாளாகவும் வருகிறது. அப்போ இந்த வாரத்தில் மூணாவது சுபமுகூர்த்த நாள். அடுத்து இந்த வாரத்தில் கடைசி நாளாகிய சனிக்கிழமை அன்னைக்கு 13/7/2024 திதி மதியம் 2 மணி வரை சப்தமி திதி, அதன் பின்பு அஷ்டமி திதியும் இரவு 7 மணி வரை அஸ்த நட்சத்திரமும் அதன் பின்பு சித்திரை நட்சத்திரம் வருகிறது. மரண யோகம் கூடிய நாளாக சனிக்கிழமை வருகிறது. இதுதான் இந்த வாரத்திற்கான திதி வார யோக நட்சத்திர அமைப்புகள். கடகராசி என்பதே இந்த வாரம் உங்களுக்கு ஒரு பொன்னான வாரம். பொருளாதாரத்தில் ஏற்றம் காணும் வாரம். கொடுக்கல் வாங்கலில் நிம்மதியான தன்மையை அடைவீர்கள். கடன் நோய் வம்புகளுக்கிலிருந்து ரிலீஃப் ஆகக்கூடிய அளவுக்கு யோகங்கள் உண்டு. சரியான நேரத்தில் இஎம்ஐ, வட்டி கட்டுதல், தவணை கட்டுதல் இதெல்லாம் நடக்கக்கூடிய அளவுக்கு யோகங்கள் உண்டு. அப்போ பொருளாதாரம் ஏற்றம் காண வேண்டுமென்றால் தொழில் வியாபாரங்கள் சிறப்பாக இருக்க வேண்டும். இந்த வாரத்தில் ஜீவனாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று அடுத்து லாபஸ்தானத்துக்கு வேறு வரனால தொழில் வியாபாரத்தில் யோகமும் லாபமும் கிடைக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. தொழிலாளர்களால் நன்மைகளும், தொழிலில் அபிவிருத்தியும், வியாபாரிகளால் நன்மையும், வியாபாரத்தில் அபிவிருத்தியும், புதிய முயற்சிகளை செய்வதற்கான வாய்ப்புகளும் இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு தொழில் வியாபாரம் சிறப்பான யோகம் உண்டு. அடுத்து உத்தியோகஸ்தர்களை பொறுத்தளவுக்கு சற்று தடுமாற்றமான வாரம். எந்த வேலையை செய்கிறதுன்னு கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். செய்த வேலையை திரும்ப திரும்ப செய்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே நேரத்தில் எவ்வளோ தான் வேலை செஞ்சாலும் ஒரு அன்சாட்டிஸ்ஃபை கிடைக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. மேலதிகாரிகளால் சற்று சிரமப்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால் இந்த வாரத்தில் பொறுத்தளவுக்கு கொஞ்சம் நிதானமான போக்கு தான் உத்தியோகஸ்தர்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். தேவையில்லாத விஷயங்களில் தலையிடுவதை தவிர்த்தல் நலம் தரும்.
அடுத்து உடல்நிலைகளை பொறுத்தளவுக்கு இந்த வாரத்தில் கொஞ்சம் கவனமாகவே இருந்துக்குங்க. ஏன்னா ஆறாம் இடத்தை பகை வீட்டில் அமர்ந்த காரணத்தினால உடலும் மனமும் சோர்வடையும். அதே நேரத்தை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத உணவுகளை உட்கொள்வதால் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. இவையெல்லாம் தவிர்த்தல் உடல் நலத்திற்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். அடுத்து மாணவர்களுக்கு இந்த வாரம் அருமையான வாரம். ஆட்சி பெற்று, அதாவது புத பகவான் உங்கள் வீட்டில் ஆட்சி பெற்று அமரப்போகிறார். அந்த காரணத்தினால உங்களுக்கு நல்ல யோகங்கள் உண்டு. ஏன்னா ஆட்சி பெற்ற சந்திர பகவானோடு சேர்றப்ப மனபலம் அதிகரிக்கும், புது முயற்சிகளை செய்வதற்கான வாய்ப்புகள் கொடுக்கும். ஆசிரியர் மாணவர் உறவில் அற்புதமான லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கலைத்துறை, விளையாட்டுத்துறையில் முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் மாணவர்களுக்கு இந்த வாரம் நல்ல அருமையான வாரம். அடுத்து சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய கடகராசி என்பவர்கள் அனைவருக்குமே கடந்த வாரங்கள்லாம் பெரிய அளவுக்கு உங்களுக்கு லாபங்கள் இல்லாமல் இருந்தது. ஆனால் இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு ஒரு கோல்டன் வாரம்னு சொல்லலாம். அந்தளவுக்கு ஒரு நல்ல ஒரு யோக பலங்கள் நிச்சயமாக கிடைக்க போகுது. சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய அனைவருக்குமே சுப செய்திகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அதே போல் சுபமங்கலத்தை உறுதி செய்யலாம், இறுதி செய்யலாம். அதுக்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் 3 நாள் நல்லாயிருக்கும். அடுத்து கணவன் மனைவி உறவு, அதாவது பெண்களுக்கு கணவன் மனைவி உறவில் திருப்திகரமாக இருக்கும். இதுவரை இருந்து வந்த சுணக்கங்கள்லாம் மாறக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. கணவரால் மனைவிக்கும் மனைவியால் கணவருக்கும் மங்களங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. கஷ்டங்கள் எல்லாம் காணாமல் போய்விடும். சுணக்கங்கள் எல்லாம் இணக்கமாக மாறக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. அந்நிய நபர்களின் குறுக்கீடுகள் எல்லாம் விலகி செல்லக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்கும். பெண்களுக்கு தாய் வழி உறவுகளால் லாபங்கள் உண்டு. அதே போல் சகோதர வர்க்கத்தின் மூலமாகவும் சில ஆதாயங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்தக்கூடிய பெண்களுக்கெல்லாம் சுப செய்திகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. புத்திரபாக்கியம், மங்கள யோகங்கள் இதெல்லாம் இந்த வாரத்தில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. எல்லாம் வல்ல இறைவன் ஆசீர்வாதம் இந்த வாரத்தில் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கிற காரணத்தினால இந்த வாரம் மங்களகரமான வாரமாக உங்களுக்கு அமையப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இனிய நல்வாழ்த்துக்கள்.